திருப்பதி ஏழுமலையானுக்கு சமர்ப்பிக்கப்படும் மலர்கள், வெண்ணெய், பால், தயிர், துளசி உள்ளிட்ட அனைத்து பொருட்களும் ஒரு குறிப்பிட்ட கிராமத்திலிருந்து மட்டுமே வருது. திருப்பதி பக்கத்துல இருக்கிற இந்த கிராமம் மிகவும் பாதுகாக்கப்பட்டதா இருக்கு. மிக சிறிய இந்த கிராமத்தை இதுவரைக்கும் யாரும் பார்த்தது கூட கிடையாது. இந்த கிராமத்துல இருக்கிறவங்களை தவிர வெளியாட்கள் யாரும் அங்க போனதே கிடையாதான். இந்த கிராமம் பற்றிய விவரம் கூட யாருக்கும் சரியா தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. கருவறையில இருக்கிற ஏழுமலையான் நின்ற கோலத்துல காட்சி அளிக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அவர் இருக்கிறது கருவறையோட மையப்பகுதி இல்லையா, கருவறையோட வலதுபுறத்தோட ஓரத்துலதான் பெருமாள் நின்ற கோலத்துல காட்சி தராராம். பெருமாளோட தலைமுடி உண்மையான தலைமுடியா, அது மென்மையாவும் நீண்டதா மட்டும் இல்லாம அப்படியே அச்சசலா உண்மையான முடியா இருக்குமா. ஒருமுறை சீனிவாச பெருமாளுக்கு காயம் ஏற்பட்டுச்சா. அப்ப கந்தர்வ இளவரசியான நீலாதேவி தன்னோட தலைமுடியில ஒரு பகுதியை எடுத்து அதை வச்சு காயத்துக்கு பெருமாள் கிட்ட கட்டு போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி பெருமாள் கிட்ட வேண்டி கேட்டுக்கிட்டாங்களா. அவங்களோட அன்பை கண்டு மகிழ்ந்த பெருமாள் அதை ஏத்துக்கிட்டாரா. அன்னையில இருந்து திருப்பதிக்கு போற பக்தர்கள் அவங்க வேண்டுதல் நிறைவேறதுக்காகவும் இல்ல வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னாலும் முடிய காணிக்கையா கொடுத்துட்டு வராங்க. நன்றி.